மனதை உள்நோக்கி திருப்பும் பயணம், அதுவே உண்மையான பயிற்சி. உலகத்தை அறியும் முன் உன்னை அறிவதற்கு முன் வா. இது ஒரு செயல்முறை மட்டுமல்ல, சாணக்கியன் சொன்ன மனக்கட்டுப்பாட்டின் பாதை. பண்டைய தத்துவங்கள், கலாச்சாரங்கள், அதில் வேர்கள் ஆழமே. ஆனால் இதன் பயன் அனைவருக்கும். இன்றைய சத்தம் செய்யும் உலகில் உள் அமைதி மனதை சீராக்கும் சக்தி. சாணக்கியன் சொல்கிறார், மனதை வெல்லும் மனிதன் உலகத்தையே வெல்லுவான். இந்த பயிற்சி அதற்கான தளம். யோகா, தியானம், மற்கலை, எந்த பாதையிலும் ஆசிரியர்கள் உண்டு. சரியான குருவை தேடு. ஒழுக்கம் அங்கிருந்தே ஆரம்பமாகும். உள்ளார்ந்த போராட்டங்களை நேருக்கு நேர் காணும் வலிமை இதில் உண்டாகிறது. பழக்கங்கள், ஆசைகள், அடிமைகள், அவற்றிலிருந்து விடுபட அமைதியே உன் பலம். ஒவ்வொரு அமர்விலும் வெளி உலகை எதிர்ப்பதையல்ல, உன்னை வெல்வதை கற்றுக்கொள். முதலில் வரும் மாற்றம் தெளிவு, மனம் கூர்மையாகும். அதன் பின் வரும் நிம்மதி, தன்னம்பிக்கை. இது தொடர்ச்சியான பயிற்சியின் பலன். சாணக்கியன் கூறுகிறார், ஒழுக்கமே வெற்றியின் வேர். அதே ஒழுக்கத்தை இது உனக்கு தருகிறது. நாள்தோறும் பயிற்சியால் உன் உள்ளுணர்வு சக்தி விழித்தெழும். இது ஒரு முடிவில்லாத பாதை. ஒவ்வொரு அடியிலும் புதிய ஆழம். தொடக்கம் எங்கே? அதன் வரலாறு, அறிவு, அடிப்படை நோக்கம், அவற்றை மதித்து புரிந்துகொள். பிறகு உட்காரு, சுவாசிக்க, அமைதியை உணர். உன் மாற்றம் அங்கிருந்தே பிறக்கிறது.